நான் விஜய் வந்தப்போ அந்த பஸ்ஸு முன்னாடி நின்றுட்டு இருந்தேன். கரெக்டாக விஜய் பேசிகிட்டு இருந்தார். பேசிகிட்டு இருக்கப்ப பேசிகிட்டு இருக்கப்ப அவர் மேலே ஏறும்போது கொஞ்சம் கூட்டம்லாம் க்ரௌடு ஃபுல்லாக வந்துருச்சு. ஏறவும் டக்கு என்ன பண்ணிட்டாங்க, மேலே ஏறி ஒரு ரெண்டு வார்த்தை பேசுகிறப்ப செருப்படுத்து அங்கே அந்த மூலையில செருப்படுத்து அடித்தாங்க. அடிக்கும் அப்புறம் ஒரு ரெண்டு ஆம்புலன்ஸ் வந்துச்சு. வரவும் ஏப்பா ஆம்புலன்ஸ் வரும் அவர் கேட்டார் மைக்கில். எதுக்கு ஆம்புலன்ஸ் வருதுன்னு கேட்கவும் டக்குன்னு எல்லாம் கொஞ்சம் பசங்களாம் கொஞ்சம் கோவமாயிட்டாங்க. செருப்பெடுத்து அடிச்சதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ் வரவும் அப்புறம் மக்களை தண்ணி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் தண்ணி கேட்கவும் தண்ணி தூக்கி போட்டார். ஒவ்வொருத்தவங்க மயக்கம் போட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இதான் நடந்துச்சு. நான் வீட்டு கிளம்பிட்டேன். ஃபங்க்ஷன் அப்புறம் இறங்கிட்டாரு. முடிஞ்சதுக்கப்புறம் நான் கிளம்பிட்டேன். கிளம்பி நான் வீட்டுக்கு போயிட்டு இருக்க போன் வந்துச்சு வீட்டிலேருந்து. என்ன ஆச்சுன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி இறந்துட்டாங்க சொல்லுவோம். நான் இங்கேருந்து வீட்டுக்கு போகும்போது ஒரு கால் மணி நேரம் தான் இருக்கும். கரெக்டாக ஏழரைக்கு முடிச்சார். நான் எட்டு மணிக்கெல்லாம் கரெக்டாக அந்த ரவுண்டா கிட்ட போயிட்டு ரீச் ஆகிட்டேன். அப்போ போன் வந்துச்சு வீட்டிலேருந்து, இறந்துட்டாங்க இந்த மாதிரி பத்து பேர் நியூஸ் பற்றி கேட்டாங்க. நான் நியூஸ் பற்றி பார்க்க இறந்துட்டாங்க. இப்போ தான் நான் இங்கேருந்து நான் வீட்டுக்குள்ளே போகிற வரைக்கும் ஒரு கால் மணி நேரம் தான், அரை மணி நேரம் தான் ஆகுது. அவங்களும் எப்படி வந்தாங்கன்னு தெரியல. அது மட்டும் தான் கொஞ்சம் மக்களை கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. அதனால கண்டிப்பாக அரசாங்கம் இதுக்கு முடிவு இது சரியில்லைண்ணா.
இந்த இடம் சரியான இடமா நான் தேர்வு பண்ணி கொடுத்தது?
நான் நான் கூட்டத்தில் இருக்கும்போது நான் கரெக்டாக ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துட்டேன். அந்த இடத்துல இருக்கும்போது ஒரு சின்ன குழந்தைங்க எல்லாம் ஃபேமிலியாக வந்துட்டாங்க. குடும்ப குடும்பமாக வந்தால் தான் இப்போ இந்த பிரச்சனை. குடும்பம் வராமல் இந்த பிரச்சனை வந்திருக்காது. ஏன் இந்த குடும்பம் வந்தாங்கன்னு தெரியல. எல்லாம் வந்து ரசிகராக வந்திருக்காங்க. அதனால தான் வேறு பிரச்சனை எல்லாம் நடந்திருக்காது. எனக்கு தெரிஞ்சு நடந்திருக்காது.
யார் இது பொறுப்பேற்கணும்? நாற்பத்தோரு பேர் உயிரிழப்பு.
நான் பொறுப்பேற்றனா அதை என்ன சுட்டுனா சொல்கிறது, அது அரசாங்கம் இருக்கலாம், இல்லை விஜயா இருக்கலாம், இல்லை மாவட்ட செயலர், யா என்ன நடந்துச்சு யாருக்கும் தெரியாது. அந்த கூட்டத்தில் யார் எதுனா பண்ணாங்கன்னு தெரியாது. அது உண்மை வந்து அவன் கண்டுபிடிக்கணும். எதனால இறந்தாங்க, எப்படி இறந்தாங்க, ஒன்று மூச்சு திணறாம இறந்தாங்களா இல்லை ஏதோ பண்ணாங்களா தெரியாது. அதை கண்டுபிடிச்சி சொல்லணும். ஏன்னா ஒரு உசுறு தானே. இல்லை மொத்தமாக கூட்டமாக போட்டு அமுத்திட்டாங்களா இல்லை அமுத்தி கொண்டுட்டாங்களா அது கூட தெரியாது. அது என்னன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சி அரசாங்கம் கண்டி முடிய சொல்லி ஆகணும். ஏன்னா இது இப்படியே போச்சுன்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் எல்லாம் அடுத்தடுத்து நடந்துட்டு தான் இருக்கும். அதை கண்டுபிடிக்கணும். யார் மேலே தப்பு நம்ம சொல்ல முடியாது. அவரை அரசியலாக வந்திருக்காரு, கூட்டம் கூடிருச்சு, கூட்டம் கூடலாம் இந்த மாதிரி நடந்துருச்சு. ஏன்னா முடிவை கரெக்டாக சொல்லி ஆகணும்.
சார், இந்த இடம் வந்து க்ரௌடுக்கு தகுந்த இடம் இல்லை சார். ஏன்னா இது வந்து கட்சி நடத்துகிற கட்சியை தொடங்கினவர் வந்து ஒரு சினிமாலேருந்து கட்சிக்கு வந்திருக்காரு. அப்போ பார்க்கும்போது ரசிகரை வந்து தொண்டனாக மாறுறாங்க. அப்போ அவங்களோட எதிர்பார்ப்பு வந்து அதிகமாக இருக்கும். அப்போ வந்து இதற்கு ஒரு இடம் வந்து கொஞ்சம் அவுட்டர்லையோ இல்லை அதற்கான தக்க பிளேஸ் கொடுத்துருக்கணும்.
அதே மாதிரி இந்த நாற்பத்தோரு பேர் உயிரிழப்புக்கு யார் பொறுப்பேற்கணும்? அரசாங்கமா விஜயா?
எங்கள் இப்போ உயிர் போகிறது வந்து இயற்கை சம்பவங்க.
அதை வந்து கணிக்க முடியாது. அப்போ அவர் வந்து ஒரு ஏழைகளுக்கு வந்து பேசுகிறாருன்னு வச்சுங்க, ஒரு கால் மணி நேரம் பேசியிருப்பார். இடையில வாட்டர் பாட்டில் வேணுமான்னு கேட்குறாரு, இங்கே தூக்கி போடுறாங்க. நாங்கள் வந்து அங்கே இருந்தோம். அப்போ கேட்கல கேட்கலன்னா பேசுகிற முன்னாடி வந்து கரெக்டாக அந்த லைட்டும் ஆடியோவும் கட் ஆயிருச்சு. ஸோ பேசுகிற கேட்கலன்னு சொல்லி எல்லாம் கை காமிச்சாங்க. அவரோட மைக்கில் பேசியிருக்காரு. அதை நான் வந்து வீட்டுக்கு போயிட்டு யூடியூப் வீடியோவில் பார்த்தாங்க மாதிரி தெரிஞ்சுது. அப்புறம் இடையில ஆம்புலன்ஸ் வந்துச்சு, அது எல்லா மக்களும் பார்த்தாங்க. எல்லாத்தையும் உள்ளே ஏற்றிட்டு போனாங்க. பார்த்தோம், அது நான் பார்த்தோம். ஆம்புலன்ஸும் போயிட்டு இருந்துச்சு. பட் இவ்வளோ உயிர் போயிருங்கிறது வந்து எல்லாத்துக்கும் ஒரு இழப்பாக இருக்குங்க. அது அதுவும் இல்லாமல் மக்கள் வந்து முட்டிக்கிட்டு போகிறாங்க. கொஞ்சம் பொறுமையாக இருந்து பார்த்துருக்கலாம். நாங்கள் நிற்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா கை குழந்தையோட நின்றுட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், அப்பயும் சொன்னேன், கொஞ்சம் தள்ளி நின்னுங்க, குழந்தை வச்சிருக்கீங்க, கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக சொன்னேன். அவங்களோட எல்லாத்துக்கும் ஒரு ஆர்வம் தானேங்க. இப்போ நானும் குழந்தை வச்சிருக்க வீட்டில் நான் மட்டும் தான் போயிட்டு வந்து வந்தேன். கூட்டத்தில் வந்து கொஞ்சம் எல்லா எல்லா பக்கம் நடக்கக்கூடிய இது எல்லா கூட்டத்தும் நடக்கக்கூடிய ஒரு இஷ்யூ தான். ஆனால் இது உயிர் போகிற அளவுக்கு போயிடுச்சு. இன்னொன்று மக்கள் மேலே என்னென்னா முட்டிட்டு மோதுறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் ரொம்ப இது. அப்புறம் வயசு பசங்க வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவாங்க, சாப்பிடல அது வேற விஷயம். ஒரு ஆர்வத்தை முட்டிட்டு போவாங்க. யாருக்குமே வந்து பிடிச்சவங்க வராங்கன்னா அது முட்டிட்டு போவாங்க. அது பக்கத்தில் யார் இருக்கான்னு கூட பாருங்களா. அப்படி ஏதாவது ஒன்று உழுவரும்போது நெருக்கல்ல இந்த மாதிரி இஷ்யூ நடக்குது. அதுக்கப்புறம் என்னோட ஒரு நானும் ஒரு குடிமகனாக என்னோட கோரிக்கை என்னன்னா, ரெண்டு பக்கம், அதாவது கட்சி மீட்டிங் வந்தவங்களும் இதுக்கான சொல்யூஷன் எடுக்கணும், அரசாங்கமும் இதற்கான சொல்யூஷன் கொடுக்கணும். இது வந்து மக்களோட உயிர். இப்படியே ஒரு உயிர் போயிட்டு இருந்துச்சுங்க, கடைசியில் நம்ம ஓட்டு நான் நாட்டில் ஓட்டு போட ஆள் இருக்க மாட்டாங்க. இது எல்லாத்துக்குமே சரி, எந்த கட்சிக்காக இருந்தாலும் சரி, ஜனநாயக நாட்டுக்கு வந்து எல்லாத்துக்கும் சொல்றது. ஏன்னா மக்களை வச்சு தான் அரசியலே போகுது. அந்த உயிர் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. மற்ற நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன் எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம், சேவ் பண்ணலாம்னு தான் பார்க்குறாங்க. ஏதோ ஒரு அது அழிவில் ஏற்பட்டால் கூட அதுக்கு சொல்யூஷன் எடுக்கிறாங்க. அது மாதிரி இங்கேயும் எடுக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனால் எல்லாத்துக்கும் போய் சரிதாங்க தெரியாது. எல்லாருமே எல்லா இடத்துலையும் போய் பார்க்க முடியாது. அந்தந்த செக்ஷனில் அவங்கவுங்க ஃபாலோ பண்ணால் போதும். ஏன்னா உயிர் வந்து உங்களுக்கான ஒன்று தான், எனக்குனாலும் ஒன்று தான்.
நான் கரூர் மாவட்டம் தான். நான் இப்போ சென்னையில் சென்னையில் ஸ்டே பண்ணியிருக்கேன். நான் டிரைவரு. ஆக்சுவலாக ஒரு ஒரு சின்ன ஒரு ஒர்க்காக அங்கே வந்திருந்தேன். அப்போதைக்கு நான் விஜய் வந்து பசங்க வந்திருந்தாங்க. நான் நான் ஒரு தீவிர ஒரு சூர்யா ஃபேன் ரசிகர். சரி, விஜய் பார்த்தே கிடையாது, அப்படி பார்த்துட்டுலாம் தான் வந்தேன். நான் வரப்போ எங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த ரவுண்டு நடக்கல, அங்கே பார்த்தேன். அவர் அங்கே ஒரு செகண்ட் ஏறிட்டு கையை எடுத்து கும்பிட்டு கீழே உள்ளே போயிட்டாரு. அங்கேருந்தே வந்து என்ன வச்சுக்கோங்க, இவரை கும்பல் நெரிசல் ஏற்பட்டிருக்காது, புரியுங்களா? அவர் அங்கேருந்து கா உள்ளே உட்காந்துட்டு வந்துட்டாரு. அதான் பிரச்சனையே. ஓகே, மற்ற மற்றபடி இவங்க அதே மாதிரி இப்போ இப்போ இருக்க அரசாங்கம் வந்து அவருக்கு வந்து வேறு பக்கம் எங்கேயும் இடம் கொடுத்துருக்கலாம். இப்போ அவங்க கூட முப்பெரும் இல்லாமல் போட்டு கூட ஒரு பக்கம் மீட்டிங் நடத்துனாங்க. அது மாதிரி எவ்வளோ பிளேஸ் இருக்குது, ஏன் எங்கே தரணும்? அது ஒரு கேள்வி மக்கள் மத்தியிலும் இருக்குது, என் மத்தியிலும் கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி
நீங்க குறிப்பிட்ட மாதிரி ரெண்டு பேர்த்து மேலேயும் தவறு இருக்கு.
ம்
ஆனா இதுக்கான பொறுப்பு யார் ஏத்துக்கணும்? இந்த நாற்பத்தி பேர் உயிரோட பொ- பொறுப்பு யார் ஏத்துக்கணும்?
அரசாங்கம் தான் ஏற்றுக்கணும். எப்படி விஜய் சொல்ல முடியும்? இப்போ நான் நான் ஒரு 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 ரசிகனாக இருக்கேன். எனக்கு நல்ல வரணும்னா வச்சுக்கோங்க, அவங்க நான் கண்ணு கண்ணு சிந்துவேன், ஆதரிப்பேன். பட் நான் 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 பர்மிஷன் கேட்டு தானே இந்த விஷயம் பண்ணுறேன். அப்படிங்கிறப்ப நீ அரசாங்கம் நீங்கள் நீங்கள் தானே இத்தனை உயிர் போருக்கு தமிழ்நாட்டிலே நான் தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு நான் எனக்கு ஒரு இருபத்தாறு வயசு ஆகுது. எனக்கு தெரிஞ்சு இந்த இத்தனை பேர் இந்த இத்தனை பேர் இருந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த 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 விஷயம் மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு. அப்படிங்கிறப்ப நான் வந்து இப்போ இவங்க இப்போ எடப்பாடி வந்தால் வந்தார், அவங்க காசு கொடுத்து கூட்டி வந்துருப்பாங்க, ஓகேங்களா?
இல்ல, இப்ப கூட்டங்கிறது வந்து எந்த அளவுக்கு இருந்துச்சு அன்னைக்கு நீங்க பார்க்கும்போது?
ஏடு இல்லை, நான் சத்தியமாக நான் வந்து ஒரு தீவிர சொல்லும் போது தான் சூர்யா ஃபேன் தான். இருந்தாலும் எனக்கு விஜய் பார்க்கணும்னு ஒரு ஆசை எனக்கு. சரி பார்ப்போம், ஒரு ஆட்சி மாறட்டும் அப்படிங்கிறப்ப பார்க்க வந்தேன். பசங்க நான் ஒரு அஞ்சு பசங்க அவங்க என் கூட வந்த எல்லாமே விஜய் ஃபேன் தான் வந்தான். என்னை கூட்டி வந்தாங்க, நான் பார்க்கணும் நானும் தான் வந்தேன். எப்படியும் கொஞ்சம் ஒரு ஐம்பது அறுபது ஒரு லட்சம் பேர் இருப்பாங்க, அதுக்கு மாற்றம் இருக்காது. ஏன்னா அங்கே பாருங்க, இந்த நெட்ல இருந்தே நெட்ல இருந்தே ஃபுல்லாமே பசங்க தான்.
உங்க பேர் என்ன?
அது விஜய் வந்து அங்கேருந்து வந்தாலும் வச்சுக்கோங்க, நிறைய பேர் வந்து அங்கேயே இந்த கிளாஸ்ல பார்த்துட்டு கூட கிளம்பிட்டாங்க.
பார்த்துட்டு
ஒரு சில பேர் நேரில் பார்க்கணும் அப்படின்னு மட்டும் தான் நான் முத கொண்டு கிட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கும். அந்த ஒரு அங்கே ஒரு ஷோரூம் ஒன்று இருக்குது, கார் ஷோரூம் இருக்குது அங்கே.
முனியப்பன் கோயில். ஆமா,
இல்லை முனியப்பன் கோயில் இங்கே இருக்குது. இதை தாண்டி தான் கார் அங்கே அவுட்லாம் போட்டு தான் நாங்கள் வந்தோம். நான் ஷோரூம்ல வரப்ப கூட சரி பார்த்துட்டு போயிடலாம், எப்படி தான் இருக்காரு. நான் அஜித்தை கூட நான் சென்னையில் ஏர்போர்ட்டில் பார்த்துருக்கேன், அவரை பார்த்துருக்கேன். பட் என்ன பார்த்து போயிடலாம் அப்படி தான் வந்தோம். அவர் பேச கூட நம்ம கேட்க வரல. அதே மாதிரி மக்கள் நிறைய பேர் அப்படி தான் வந்தாங்க. சின்ன சின்ன பொண்ணுங்க குழந்தைங்க முத கொண்டு பேசணும் பார்த்துட்டு போகணும் தான் வந்தாங்க. அவர் விஜய் அவர் அரசாங்க கட்டுப்பாடு என்ன என்ன தெரியுங்களா, அவர் எங்கே பொது இடத்துல நிற்க கூடாது. அங்கே கூட நீங்கள் பார்த்து ரவுண்டாக பார்த்துருப்பீங்க, ஒரு செகண்ட் வந்து வெளியே வந்து பார்த்துட்டு போயிட்டாரு போயிட்டாரு.
நான் போயிட்டாரு.
அது வந்து இவங்க கவர்மெண்ட் வச்ச ரூல்ஸ் தான்.
ம்
இது காரணம் நான் சொல்ல கவர்மெண்ட் காரணம் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது.
என்ன கடை வச்சிருந்தீங்க? எப்ப எதனால சாத்துனீங்க?
நாங்கள் சூர்யா டிபார்ட்மெண்ட் வச்சுருக்கோங்க. ஒன்றரை மணிக்கு கடை க்ளோஸ்டு. எப்போதும் போல் ஆஸ் யூஷுவல் மீட்டிங் நடந்தது. கூட்ட நெரிசல் தான் இதுக்கு காரணம். கரெக்டாக விஜயை பார்த்தா போதும்னு நினச்சிட்டு நிறைய பேர் அந்த வேனுக்கு பின்னாடி வந்ததுனால அந்த நெரிசல். இந்த பக்கம் போகிறதுக்கு இடம் இல்லை, அதனால் தள்ளிட்டு இட வசதி பத்தலை. அதுதான் என்ன எனக்கு தெரிஞ்சு அதாக தான் இருக்கும்.
இப்ப இது உங்க பகுதியில் நடந்திருக்கு.
அதான்.
இது எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு சோகத்தையும் பாதிப்பு ஏற்படுத்தி?
ஆமாம், எங்களுக்கெல்லாம் இது ஒரு ஷாக்கிங்காக தான் இருக்குது. வேலுச்சாமிபுரத்தில் இப்படி ஒரு இது இன்ன வரைக்கும் நடந்ததில்லை. இது ஷாக்கிங் நியூஸ் தான். இட வசதி பத்தாதது தான் இதுக்கு எனக்கு தெரிஞ்சு காரணம், வேற ஒன்றும்.
என் பேர்.
நாற்பத்தோரு பேர் இறந்திருக்காங்க.
ஆமாம்,
யார் இதுக்கு பொறுப்பு?
யார் பொறுப்புன்னா நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தான் பொறுப்பு. குடிக்க தண்ணி இல்லை. இன்னும் அது அதுக்கப்புறம் வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும்போது கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிவிடணும். இல்லை. மூணாவது வந்து நாங்கள் லோக்கல் ஆளுகளே இருந்தோம், சரிங்களா? அப்போ எங்கள் ஒய்ஃபு இங்கே தான் இருந்தாங்க, இந்த கடைக்கு முன்னாடி. அப்போ வந்து நல்லா ஃப்ரீயாக தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இவர் அண்ணன் வரைக்கும் வந்து இங்கே டான்ஸ் இருந்தது, ஆடிக்கிட்டு இங்கே போயிட்டு வந்துட்டு மாதிரி இருந்தாங்க, கொடி பிடிச்சிக்கிட்டு. அந்த வரைக்கும் எந்த இதுவும் இல்லை. நாங்கள் எங்களுடைய நாலரை மாத குழந்தையோட தான் அங்கிருந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து வண்டி வந்ததுங்க, விஜய் சார் வண்டி வந்து இங்கிருந்து வந்தது. வந்ததுக்கப்புறம் அந்த க்ரௌடு அங்கே நின்ன க்ரௌடு வந்து இங்கே எல்லாத்தையும் இப்படி தள்ள ஆரம்பித்தாங்க. இப்படி தள்ளும்போது எங்களை சேர்த்து அமுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து நாங்கள் என்ன பண்ணிட்டோம், சரி இனிமேல் இருந்தால் முடியாதுன்னு சொல்லி நானும் என் ஒய்ஃபு எல்லாமே இங்கே வழியாக கூட்டிகிட்டு இதான் வீடை அங்கேயே போயிட்டோம். நாங்கள் கூட்டிகிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த பக்கமாக நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். கூட்டம் இது வரைக்கும் தான் இருந்ததுங்க, அந்த கடைசி வரைக்கும் எல்லாம் கிடையாது.
சாப்பாடு.
அங்கே இருந்து அங்கே இருந்து சும்மா ஒரு அது என்ன ஒரு இருபது மீட்டர், இங்கே ஒரு இருபது மீட்டர், அறுபது மீட்டருக்கு தான் கூட்டம் இருந்தது. அதுக்கப்புறம் ஃப்ரீயாக இருக்கலாம், அங்கிருந்தே பார்க்கலாம். ஒரு மானிட்டர் போட்டிருக்கலாம், நம்பர் ஒன்று போடலை. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்குன்னா, இந்த பேனர் பேனரில் இருக்கக்கூடிய ஸ்மெல்லு வந்து பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக மயக்கம் வரும். இந்த வெயிலே இருந்தது, வெயிலே இருந்துட்டு அதுக்கப்புறம் அந்த இதெல்லாம் இவாப்ரேட் ஆகி போகும், கூல் ஆகும்போது டைம் அந்த வா ஸ்மெல்லு வந்து சேராது யாருக்கும், அதுலேயும் மயக்கம் வரும். மூணாவது இந்த மரம், இங்கே ஒரு மரம் இருந்தது, அந்த மரத்தில் ஏறி அது உடஞ்சி கீழே விழுந்தது. அதில் பசங்க ஏறிட்டானுங்க.
இந்த இடம் சரியான இடமான இவ்வளவு கூட்டத்துக்கு?
ஆல்ரெடி இவர் எதிர்கட்சி தலைவர் நடத்தினாரே, அப்பயும் கூட்டம் இருந்ததில்ல. இது என்னாச்சுன்னா அவர் நடத்தும் போது தள்ளி தள்ளி நின்று டிஸ்டன்ஸ் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி பார்த்தாங்க எல்லாரும் மக்கள். இதுல என்ன ஆச்சுன்னா கிட்ட போகணும் அப்படிங்கிற ஒரு எய்ம்ல வந்ததுனாலதான் இவ்வளோ.
இவர் ஒரு நடிகர் இல்லைண்ணா.
நடிகர் இருக்கலாம், நடிகர் இருக்கலாம், மீடியாவில் பார்க்காம இருக்கோம், மீடியாவை பார்க்காம இருக்கோம், மீடியாவில் பார்க்குறோம், ஃபேஸ்புக் இவ்வளோ நாலேஜ் இருக்குது, படிப்பு அறிவு இருக்குது, எல்லாமே இருக்குல்ல.
இன்னொன்னு சொல்றாங்க, விஜய் முன்கூட்டியே ஒரு வாகனத்து மேல ஏறி நின்றோல் அந்த கண்ணாடி முன்னாடி உட்கார்ந்து இருந்தா இங்க இருக்கிற கூட்டம் பார்த்துட்டு அப்படியே கிளம்பி இருப்பாங்க, வந்து தள்ளலனாலதான் வந்து அப்படிங்கிறாங்க.
சொல்லு இல்லை, பார்க்கணுங்கிற ஒரு வெறி தான், ஒரு டைமாவது பார்க்கணும். எல்லாரும் ஃபேன்ஸ் கிடையாது, எல்லா கட்சிக்காரவங்களும் வந்திருக்காங்க. அதுவும் மிரட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, சரி புதுசாக ஒரு ஆளை பார்க்குறோம், அதனால தான். இப்போ சென்னையில் இறங்கி போனாருன்னா அவர் வாட்டு போயிடுவார். இங்கே ஏன்னா கமர்ஷியல் ஏரியா இது, இது வந்து கமர்ஷியல் ஏரியா. சனிக்கிழமை ஃபுல் பிஸியாக இருக்கும். எங்களை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமையே இந்த மீட்டிங் அரேஞ்ச் போட்டுருக்கூடாது, மற்ற நாள் அனதர் டே போட்டிருக்கலாம். அப்போ என்னாச்சுன்னா எங்களால் நானே பார்த்தீங்கன்னா வியாபார விஷயமா வெளியே போயிட்டு தான் அந்த டயத்துக்கு தான் வந்தேன். பைக் என்னுடைய பைக்கிலே அங்கேருந்து பக்கம் வரைக்கும் வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து தான் வர முடியல.